தேன் தெளிக்கும் தென்றலாய் நின்னருகில் வந்த நான் சேலை நதியோரமாய் நீந்தி விளையாடவா. நாளும் மின்னல் கொஞ்சும் தாழம்பூவை சொல்லி ஆசை கேணிக்குள்ளே ஆடும் மீன்கள்.
வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குட்டி விலாகோடு தான் உங்களை மீட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். என்ன விலாகுன்றதை சொல்கிறேன். அண்ட் இந்த விலாக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் தான் இருக்கும். அம்மா வீட்டில் இருக்கிற வாழை மரம் வந்து பூத்துருக்கு. பூத்ததுக்கு பிறகு வந்து பொங்கல் வைப்பாங்களாம். அதனால இன்றைக்கி ஃபுல்லாமே வந்து நான் தான் பொங்கல்லாம் வைக்க போகிறேன். ஸோ அந்த விலாக் தான் இதில் பார்க்க போகிறீங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலில் வந்து அடுப்பெலாம் வச்சு கோலம்லாம் போட்டாச்சு. அதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அடுப்பில் வந்து விறகுலாம் எடுத்து வச்சுட்டு பாப்பாவும் என் கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தா நல்லா ஜாலியாக. நாங்கள் ஒரு 9 o'clock போல் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆச்சு. சரி அதிலே வச்சிடலான்னு சொல்லிட்டு எப்படியும் 1 hour ஆகும். அதனால் பாப்பாவை சாப்பிட வைக்காமல் இருக்க வைக்க முடியாதுன்ட்டு அவளுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அவள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தா. அதோட நானுமே வந்து சாமியை கும்பிட்டுட்டு நல்ல நேரத்துலேயே வந்து பானையெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு வாழையை பற்றின ஒரு லைஃபே இருக்குது எங்களுக்கு. அதை வந்து பின்னாடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிட்டத்தட்ட எங்களுடைய 4th generation of வாழைன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு அதோட ஸ்டோரி என்றதை நான் உங்களுக்கு பின்னாடி வந்து சொல்கிறேன். அப்படி என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
பனித்துளி விழுவதால் அணையாத தீபம் தொலைவிலே கிடைத்ததே எனக்கான யாவும். அவனோடு பேசும்போது அது போல வார்த்தை ஏது? உந்தோரமாய் ஆறாத ஆசைகள் தோன்றும், என்னை தூண்டும். ஆனாலும் வாய் பேச அஞ்சும் இந்த நெஞ்சம் அவன் பேரை நான்.
எனக்கும் வாழைக்குமான கதை என்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன். வாழை வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு பார்ட் ஆஃப் லைஃப்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்களோட லைஃப்பில் வந்து கூடவே ஒரு சிஸ்டர் மாதிரி ஒரு சொந்த மாதிரி பயணித்து வந்ததுன்னு சொல்லணும். ஏன்னா என்னுடைய அப்பா வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழக்கடை தான் வச்சுருந்தாங்க. அதாவது வாழைக்காயெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் தார் தாராக இறங்கியிருக்கும். அது எல்லாத்தையும் பழுக்க வச்சு கொண்டு போய் விற்பாங்க. அதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாரோட ஸ்மெல்லு அவ்வளோ வாசமாக இருக்கும். அதை வந்து கூடவே இருந்து ஃபீல் பண்ணுறவங்களால மட்டும்தான் வந்து அது என்னன்றதை புரிஞ்சிக்க முடியும். வாழை மூவி ரிலீஸ் ஆனப்போ கூட எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு, நம்மளோட லைஃப்பை வந்து திருப்பி கொண்டு வந்த மாதிரி இருக்குது. அந்த ஒவ்வொரு வாழைத்தாறு தூக்குற அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது இருந்துச்சு. உண்மையாகவே 15 வருஷத்துக்கு பிறகு வந்து நம்ம வீட்டிலேயே ஒரு வாழைத்தாறு காய்ச்சிருக்கு, அதுக்காகனு ஒரு பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னு ஒரு அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷத்தோட நிம்மதியோடு வந்து அந்த பொங்கலை வந்து வச்சேன். அது பொங்கி வரும்போது கூட அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. அந்த ஸ்மெல்லு இப்போ வந்து நான் வீடியோ இப்போ எடிட் பண்ணிகிட்ருக்கும் போது அந்த வாழைத்தார் ஃபுல்லாகவே வெளியில் வந்துருச்சு. ஆக்சுவலாக அதோடய ஸ்மெல் வந்து நான் அவ்வளோ ஒவ்வொரு நாளுமே வந்து ரியலைஸ் பண்ணுறேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் ரியலைஸ் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் வந்து ஃபோர்த்து ஜெனரேஷன் ஆஃப் வாழை நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா. என்னுடைய பாட்டன் முப்பாட்டன், அதுக்கு பிறகு ஐயா அப்பா வழியில் வந்தது இந்த வாழை. அதனால் வாழ்க்கையில் வந்து ரொம்ப மெமரபுளான ஒரு பார்ட்டுனா வாழையை சொல்லலாம். அழகாக நல்லபடியாக சந்தோஷமாக பொங்கியும் முடிச்சிருச்சு. நானுமே வந்து அரிசியும் போட்டுட்டேன். எங்களோட வாழை ஸ்டோரி இதுதான். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது சில இடத்துல வந்து தென்னை மரம் வந்து பூத்துருச்சுன்னா பொங்க வைப்பாங்க. வாழை மரம், அப்புறம் எனக்கு இது ரெண்டு தான் தெரியும். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது மரம்லாம் பூத்தா பொங்க வைப்பாங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து தெரியாது. ஸோ நானும் நீங்கள் சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்குவேன். இதுவுமே புது எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்துச்சு. ஒவ்வொரு ஊர் சைடு ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஃபைனலாக பொங்கலையுமே கீழே வந்து இறக்கிட்டு நல்லா திருப்தியாக மனசுக்கு சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு நான், பாப்பா, தங்கச்சி 3 பேரும் சேர்ந்து சூப்பராக வந்து பொங்கலை சுட சுட சாப்பிட்டு வேறு லெவலாக என்ஜாய் பண்ணோம். பாப்பாவுக்குமே சாமி கும்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஜாலியாக அவள் ஒரு மாதிரி வைப் பண்ணிவிட்டு சாமி கும்பிடுவா. அந்த தீபம் காமிக்கிறது எல்லாமே அவளுக்கும் பிடிக்கும். சரி அவளும் பண்ணி என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு அவளுக்குமே கொடுத்துட்டேன். அண்ட் இவ்வளோ தான் எங்களோட வாழை ஸ்டோரி. உங்கள் எல்லாருக்குமே வந்து அது எப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கு வந்து என் வாழ்க்கையில் ஒரு பகுதி தான் இந்த வாழை. உங்களோட வாழ்க்கையில் வாழை வந்து ஏதாவது ஒரு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா, அப்படிப்பட்ட நபர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த vlog பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான vlogல அவங்கள மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா தோழிகள் தோழர்களுக்குமே நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பாய். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்குறேன்.